விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் ஆடி அமாவாசை எப்பவுமே நம்ம அக்ஷய திருதியை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூணு ஈவெண்ட்டும் ரொம்ப சிறப்பாகவே நம்ம செய்துட்டு வரோம். வருஷா வருஷம் நம்ம நேயர்களோட ஒரு பங்களிப்பு, அவர்களுடைய அவர்களுடைய ஒரு ஒரு பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே வருது. நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போன தடவை பண்ணதை விட இந்த தடவை பேரு, நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார் அப்படின்னாங்க. இந்த தடவை ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி நமக்கு ஆடி அமாவாசை அப்படிங்கிறது இருக்கு. இந்த பித்ரு தோஷ விமோச்சனம். ஐயர் வந்தா அமாவாசை வரணும், அமாவாசை வந்தா ஐயர் வரணும். அப்ப புரோகிதர்கள் பன்னெண்டு பேரை கொண்டு பாராயணம், வேத பாராயணம், அவர்களுக்கான தட்சணை, இந்த பசுவை நமஸ்காரம் பண்ணி பூஜை செய்யறதுக்கான ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கு. இருபத்தி ஒரு காய்கறிகள், கனி வகைகள் இதெல்லாம் போட்டு அந்த பசுவுக்கு உணவு தானம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த தடவை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் ஒரு படி மேலே போய் நிறைய பேரை நான் அதுக்கு நேர்லயே இன்வைட் பண்றேன். நீங்க வரலாம், அதுல கலந்துக்கலாம். உணவு அப்படிங்கிறது அன்னைக்கு மாலை நேரத்துல நிறைய பேர்த்துக்கு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்னதானம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம நேயர்கள் யாரெல்லாம் லோக்கல்ல இருக்கீங்களோ கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. ஆனா அன்னைக்கே என்கிட்ட ஜாதகம் கேட்கணும், பேசணும் அப்படின்னு அந்த ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வர்றதுனால என்னால உட்காந்து பேச முடியாது சில விஷயங்கள். கண்டிப்பா இன்னொரு நாள் நான் அதுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா தரேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல ஆயிரத்தி ஒரு ரூபாய் மினிமம் தொகை அப்படிங்கிறது இந்த பூஜையில கலந்துக்கிறதுக்காக நிர்ணயம் செய்திருக்கோம். வெளியூர்ல இருந்தும் பண்ணலாம். அதே மாதிரி போன தடவை வெளியூர்ல இருந்து பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த பெயர், நட்சத்திரம் இதெல்லாம் நம்ம படிச்சு சொன்னோம். இந்த தடவையும் ஃபேமிலியா பண்ணணும், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க சார், ஒரு மூணு பேர் இருக்காங்க சார், அவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிறப்ப மூவாயிரத்தி முந்நூத்தி ஒன்று த்ரீ த்ரீ ஜீரோ ஒன் இது ஃபேமிலி அப்பாயின்மெண்ட். ஆயிரத்தி ஒரு ரூபாய் அப்படிங்கிறது தனி நபருக்கான கட்டணம். இதற்காக நான் ஜாதகம் பார்த்து சொல்ற காம்ப்ளிமெண்ட்டை நான் ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம். ஃபோன்லேயும் பார்த்து சொல்றேன், நேர்லையும் லோக்கல்ல இருந்தீங்கன்னா நேர்லையும் வந்து இந்த காம்ப்ளிமெண்ட்டை ஃப்ரீயாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தடவை என்ன சிறப்பு விசேஷம் அப்படின்னா, இந்த ஃபேமிலியா அப்பாயின்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு ஒரு பசு விக்கிரகம் உங்க கொரியருக்கு உங்க வீட்டு அட்ரஸுக்கே அனுப்புற மாதிரி ஒரு ஏற்பாடு அப்படிங்கிறது கேட்டிருக்கோம். அந்த விக்கிரகத்துக்கான ஒரு ஒரு ஏற்பாடு, அந்த பசு உங்க வீடை தேடி வருவதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறதும் இந்த பூஜையிலே ஏற்பாடாயிருக்கு. பித்ருதோஷ விமோச்சனம். சார் யாரெல்லாம் இதுல கலந்துக்கணும், ஃபேமிலியா கலந்துக்கணுமா தனியா கலந்துக்கணுமா, அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். குடும்பமா கலந்துக்கிட்டீங்கன்னா த்ரீ த்ரீ ஜீரோ ஒன் இதுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் உண்டு. ப்ளஸ் எங்கிட்ட உங்க ஃபேமிலியோட ஜாதகத்தையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்க குடும்பத்துல யாரெல்லாம் உயிரோட இருக்காங்களோ மேக்சிமம் அஞ்சு, அதை தாண்ட வேண்டாம். ஒன்று ரெண்டு கூட போச்சுன்னா தப்பு கிடையாது. அதே சமயம் மூணு பேத்துக்கு மேல இருக்காங்க அப்படின்னாலும் இது ரொம்ப ஒரு உத்தமமான பலன்களா இருக்கும், உத்தமமான பலன்களை தரும். சார் தனிப்பட்ட நபர் சார், எனக்கு ஒரு ஒரு இது போதும் சார், நான் ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு ஒரு ஜாதகம் ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு காம்ப்ளிமெண்டா நான் ஃப்ரீயாவே பார்த்து கொடுத்துட்றேன். அதுக்கு தட்சணை அப்படிங்கிறது வேண்டாம். அதே மாதிரி இது பூஜைக்கான நிகழ்வு. தாராளமா இதுல நீங்க நேர்ல வந்து கலந்துக்கலாம். நேர்ல வரீங்கன்னா என்கிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துருங்க. உங்களுக்கு அன்னைக்கான உணவு அப்படிங்கிறது மாலை நேரத்துல இது ஏற்பாடாயிரும். ஈவினிங் நாலு மணிக்கு இந்த பூஜை ஸ்டார்ட் பண்றோம். ஒரு ஆறரை ஏழு மணிக்குள்ள இது முடிஞ்சிடும். பசுக்களோட ஆராதனை, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேரு, நட்சத்திரம், இது எல்லாமே அதுல சொல்லப்படும்.
अत्यपूर्वोक्त एवं गुण सकल विशेषेण विशिष्टायामस्यां वर्तमानायाम् अस्यां सुपतितो गोत्रोद्भवस्याः शिवकुलगोत्रोद्भवस्याः पुरटादि नक्षत्रे मीनरासुजातस्य दिविशा नाम्न्याः पृतन्या आदिश्रीनामधेयस्य उत्तरफल्गुनि नक्षत्रे कन्यारासुजातस्य नन्दिनी नाम्न्याः अनुराधा नक्षत्रे वृश्चिकरासुजातस्य रोहिणी नक्षत्रे ऋषभराजातस्य योगेश्वरी नाम्न्याः।
சார் யார் யாரெல்லாம் இதுல கலந்துக்கணும் சார்? இது ரொம்ப முக்கியம்ல, தேவைங்கிறவங்களுக்கு தான். ஆஹ் இன்னொன்னு, இந்த அமாவாசைங்கிற திதியினுடைய விளக்கம் என்ன? சூரிய சந்திரர்கள் ஒன்னா நின்னாங்கன்னா அமாவாசை.
நாளை அல்லவோ அமாவாசை. கிருஷ்ண பகவான் இன்றே தர்ப்பணம் கொடுக்கின்றாரே. ஓய், அபத்தமா பேசாதிருங்கண்ணா. கிருஷ்ணர் செய்வது தப்பாகவா இருக்கும்? நமது கணிதத்திலே நாளை என்றிருப்பதுதான் தப்பாக இருக்கும்.
சந்திரனாகிய நானும் சூரியனாகிய இவரும் நாளைதானே நேருக்கு நேர் சேர்ந்து சந்திக்கும் நாள். அன்றுதானே பூவுலகின் மேல் ஒளி விழாதிருக்கும் நாள். அதுதானே அமாவாசை தினமும். ஆ, நீங்கள் இருவரும் சேர்ந்து வரும் நாள் தானே அமாவாசை. ஆமாம். இப்போது நீங்கள் இருவரும் சேர்ந்து வந்து விடவில்லையா? அதனால் இன்றுதான் அமாவாசை.
அது ஏன் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் அவ்வளோ ஸ்பெஷல்? இப்போ என்னன்னா, உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு தட்சிணாயனத்துல சூரியன் அடியெடுத்து வைக்கிற நேரம். அப்போ சூரிய சந்திரர்கள் ஒன்னா நின்னா அமாவாசை. ஈவன் உங்க சுய ஜாதகத்துல கூட சூரிய சந்திரர்கள் ஒன்னா நிக்கிறாங்கன்னா அமாவாசை. அவர்கள் எல்லாம் இந்த பூஜையில இருக்கலாம். யாருக்கெல்லாம் குரு தனித்து நிற்கிறாரோ, அந்தணன் தனித்து நிற்கையில் அவதிகள் அவஸ்தை இருக்கோ, குரு வக்ரகதி அடைந்த நிலையில இருக்கோ, குரு ராகு சனி புதன் இந்த கிரகங்களுடன் இணைய பெற்றால் இவர்கள் எல்லாத்துக்கும் இந்த பிதுர்தோஷம்ங்கிறது வரும். சார் பிதுர்தோஷம்ங்கிறது என்ன? அதாவது சூரிய சந்திரர்கள் நான் சொல்லிட்டேன் இணைவு அப்படின்னு. ஜோதிடத்துல சூரியன் தகப்பனார், சந்திரன் தாயார். தாய்க்கு ஒரு கிரகம் காரணம், தகப்பனாருக்கு ஒரு கிரகம் காரணம். அப்போ தகப்பனாருக்கு சூரியன் காரணம், சந்திரனுக்கு தாயார் காரணம். அப்போ தாயும் தகப்பனும் இணைந்தால் தானே கல்யாணம்.
குடும்பம், குழந்தை, இந்த குழந்தைய கொடுக்குறவர் குரு. அப்ப இந்த குழந்தை எப்படி வரும்? மூவேலு இருபத்தோரு தலைமுறை இதுல இருக்கிறவங்க தான் திருப்பி திருப்பி வந்து இந்த வம்சத்துல குழந்தையா பிறந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது. இப்போ என் தாத்தா அனுபவிச்ச சந்தோஷத்தை எங்க அப்பா ஜாஸ்தி அனுபவிச்சார், எங்க அப்பாவை விட நான் ரொம்ப ஒரு ஒரு நிலையில அனுபவிச்சேன். இப்போ எனக்கு அடுத்து பிறக்கிற குழந்தைகள் நிறைய அட்வான்ஸ்மெண்ட், அந்த சயின்ஸோட அட்வான்ஸ்மெண்ட்டையும் அந்த உலகத்தோட இயக்கத்தையும் ரொம்ப பெரிய அளவுக்கு அனுபவிப்பாங்க. அப்போ அந்த இறந்து போனவர்களுக்கு அந்த வேதனை இருக்குமா? சார் எங்களுக்கெல்லாம் இந்த சந்தோஷம் கிடைக்கல, எங்களுக்கெல்லாம் இந்த இன்பம் கிடைக்கல, இந்த மொபைல் ஃபோனோ, இந்த வசதியோ, இந்த பேங்கிங் டிரான்சாக்ஷனோ, இந்த வாகன பிரயாணங்களோ. அப்பெல்லாம் மெட்ராஸ் போகிறதும் ஒரு ஊருக்கு போறதுன்னா விடிய விடிய போகணும். இப்போ அப்படி இல்லை, ஒரு மூணு நாலு மணி நேரம் டக்குன்னு விமான பிரயாணங்கள் ரொம்ப எளிமையாயிடுச்சு. அட்வான்ஸ்மெண்ட் ஆகிக்கிட்டே போகுது. இன்னும் பறக்கும் கார்கள் வரும், நிறைய அட்வான்ஸ்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக நம்ம மூதாதையர்களை நீங்க வந்து எங்க வம்சத்துல குழந்தையா பிறங்க, இதெல்லாம் அனுபவிங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு. இந்த இற இந்த இந்த திதி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். திதி வந்து ரெண்டு வகை, கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம். கிருஷ்ணபட்சம்னா வளர்பிறை, கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை, சுக்லபட்சம்னா வளர்பிறை. அப்போ ஒருவர் எந்த நாள்ல இறந்தாங்க அப்படிங்கிறத எடுத்து அது எந்த தமிழ் மாதம்ங்கிறத பார்த்து தேய்பிறையிலையா வளர்பிறையிலையாங்கிறத குறிக்கணும். அதுக்கப்புறமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த தமிழ் மாதத்துல தேய்பிறை திதி எப்ப வருது, வளர்பிறை திதி எப்ப வருதுன்னு இப்படி திதி பார்க்க கத்துக்கணும். இந்த உலகமே திதியை சார்ந்தது நேயர்களே. அப்போ சூரிய சந்திரர்கள் ஒன்றாக இணைவது, அப்பா அம்மா ஒன்னா இணைவது அஹ் குழந்தை அப்படிங்கிற பாக்கியம். அப்போ பித்துர் அப்படிங்கிற வார்த்தை அந்த இடத்துல வந்துடும். சூரிய சந்திரர்கள் ஒன்னா நின்னா அமாவாசை, நேர் எதிர் எதிர நின்னா பௌர்ணமி. ஒரு சைக்கிள் சுத்தி வர்றதுதான் ஒரு சைக்கிள் சுத்தி வர்றதுதான் திதி வளர்பிறை தேய்பிறை ஒன்றாக முடிவது அப்படிங்கிறதோட விளக்கம். உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட. வீட்டுல கோலம் போட மாட்டாங்க அமாவாசை அன்னைக்கு. ஆஹ் அதே மாதிரி அதே மாதிரி ஆஹ் வீட்டுல அன்னைக்கு இந்த இறந்தவர்களோட படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைப்பாங்க. யாருடைய வீட்டுல எல்லாம் தாய் தகப்பன் இறந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பெரிய ஒரு பிராப்தமா இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய விருப்பங்கள், தேவைகள் அந்த பசுக்கிட்ட நின்று பிரார்த்தனை செய்யணும். குறிப்பா குடும்ப பெண்கள், என் கணவர் நல்லா இருக்கணும். இது சத்தியவான் சாவித்திரியோட கதையில நாரதர் சொல்றார். ஈவன் உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, குரு தனிச்சு நிற்கிறாரா, ராகு சனி புதனுடன் நிற்கிறாரா, அதாவது தனக்கு ஆகாத கிரகங்களுடன் இணைகிறாரா, வக்ரகதி அடைந்த நிலையில இருக்கிறாரா, சூரிய சந்திரர்கள் ஒன்னா ஒரு கட்டத்துல நிக்கிறப்ப நீங்க பிறந்திருக்கீங்களாங்கிறத எடுத்து பாருங்க. இந்த அமாவாசையோட விளக்கம் என்ன, உங்க ஜாதகத்துல அந்த பிதுர் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். அதற்கு பசுமாடே ரொம்ப பெரிய தீர்வு. இந்த பசுமாட்டினுடைய வாழை பிடிச்சிக்கிட்டு அந்த வைதரண்ய நதியை கடந்து அந்த ஆத்மாவானது மோட்சத்துக்கு போய் திருப்பி பிறவி எடுத்து நம்ம வம்சத்திலேயே வந்து பிறப்பார்கள் அப்படிங்கிறது. சுமங்கலிகளுக்கு வஸ்திர தானம் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சில ரகசியங்களை நாரதர் சொல்லித்தரார் இந்த சத்தியவான் சாவித்திரியோட அந்த வரலாறுல. சா அந்த சாவித்திரி பசுவுக்கு அந்த பூஜைகளை செய்கிறார்.
என்ன मनोरथ पूर्ण करना तुम्हारी महिमा है। आज आतिथ्य धर्म को कलंक ना लगे, यही मेरा मनोरथ है।
திடீர்னு அவங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வந்துடுறாங்க. ஆஹ் பாவம் காட்டுல ஆசிரமத்துல ராஜ்யத்தெல்லாம் தொலைச்சிட்டு வாழ்றா, ஆனா சாப்பாடு போடணுங்கிற எண்ணம், அந்த எண்ணம் தான். அந்த எண்ணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் டீ காபி போடணும், தயிர் போடணும், வெண்ணெய், இதெல்லாம் யாருங்க எங்க கேட்கறது? பசுமாடு கிட்ட தான். அமிர்தத்துக்கு சமமான பால், இப்படிதான் நம்ம சொல்லணும். அப்ப அந்த ஐஸ்கிரீமுங்கிறது என்ன டேஸ்ட், எதுல வருது? பசும்பால்ல தான். அது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. அப்போ இந்த பசுமாடு உணவு அளிக்குது யாருக்கு? சாவித்திரிக்கு. சாப்பாடு போடுமா எல்லாருக்கும்?
बेटी सावित्री, अतिथियों को भोजन कराओ, जाओ।
நானே ஆட்களை தரேன், நானே தரேன். அந்த பசுவை வணங்குபவர்களும் அந்த பசுவை நேசிப்பவர்களும் கண்டிப்பா ரொம்ப சேமமா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். இந்த பசுவை பின்புறமா நின்று நமஸ்காரம் பண்றதும், அந்த பசுவினுடைய வாலை பிடிச்சிக்கிட்டே அந்த நதியை கடந்து வந்துடலாமா. இப்ப பிறவியை கடக்கிறதுக்கு அந்த பசுமாட்டினுடைய வால், அந்த வால் நம்ம தலையில படுறதோ, அந்த வாலை கண்ணில் ஒத்திக்கிறதோ மகா கோடி புண்ணியம். சுத்தி வரணும். இதுதான் இதோட அர்த்தம். ஸோ ஆடி அமாவாசைக்கான ஒரு ஆடி அமாவாசை பூஜைக்கான ஒரு ஏற்பாடு நேயர்களே, நீங்க கலந்துக்கலாம். நேர்ல தாராளமா வரலாம். மாலை நேரத்துல, இதுக்கு முன்னாடி நம்ம நேர்லலாம் நிறைய பேர்த்த கூப்பிட்டதில்லை. இப்போ அதற்கான அழைப்பிதழ்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உணவு தானம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல தனியாகவும் கலந்துக்கலாம், ஃபேமிலியாகவும் நீங்க அதுல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். உங்க பேரு, நட்சத்திரம் இதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அனுப்பிச்சு விட்டுட்டு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க வாட்ஸ்அப்ல, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமேல் இதுக்கப்புறமேல் அந்த கிஃப்டை கண்டிப்பா உங்க அட்ரஸ்ல கேட்டு வாங்கிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். இன்னும் ஆடி அமாவாசைக்கான தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.